Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. நம்ம டெய்லி குடிக்கக்கூடிய டீயை வந்து நல்லா ரசித்து குடிப்போம் இல்லையா? ஸோ அதே டீக்கு கொஞ்சம் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து ஒரு மசாலா டீயாக குடிச்சு பாருங்கள். உடனே போன எனர்ஜி வந்து உங்களுக்கு திருப்பி கிடைச்ச மாதிரி ஒரு நல்ல ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட் ஒன்று கிடைக்கும். இந்த சூப்பரான மசாலா டீ பவுடரை வந்து நம்ம வீட்டிலேயே சிம்பிளான ஸ்டெப்ஸில் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி இந்த மசாலா டீ பவுடருக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து முதலாவது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் எடுத்திருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கராம்பு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகமும் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் எல்லா மெஷர்மெண்ட்டுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். ஸோ அதுலேயும் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அதே மாதிரி வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த சைஸில் இந்த மாதிரி 3 பீசஸ் மாதிரி பட்டையும் எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இந்த மசாலாவில் வந்து பட்டை, கராம்பு இது ரெண்டுமே வந்து ஃப்ளேவர் வந்து ஜாஸ்தி ஆகாமல் பார்த்துக்கொள்ளுங்க. ஃப்ளேமை வந்து நல்லாவே சிம்மரில் விட்டுட்டு இந்த மசாலா எல்லாத்தையுமே லைட்டாக சூடு பண்ணி எடுத்தால் போதும். முக்கியமாக நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த ஏலக்காய், பெருஞ்சீரகம் இது ரெண்டுடையுமே கலர் மாறாமல் பார்த்துக்கொள்ளுங்க. இந்த மசாலா வந்து நம்ம கை பொறுக்கிற சூடுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்தளவுக்கு மட்டும் நீங்கள் சூடு பண்ணி எடுத்தாலே போதும். இந்த மாதிரி கை பொறுக்கிற சூட்டில் நல்லா சூடாக்கினதுக்கு பின்னாடி அதை அப்படியே வந்து நான் ஒரு பிளெண்டர் ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்கிறேன். நெக்ஸ்ட் இது சேர்க்க போகிற வந்து சாதிக்காட சீட் தான். இந்த சீடை வந்து நல்லா கிரேட்டட் பண்ணிவிட்டு பவுடராக சேர்த்துக்கொள்ளுங்க. இதில் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து குவார்ட்டர் டீஸ்பூனை பார்க்க கொஞ்சம் குறவாக சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே வந்து நல்லா பவுடராக அரைச்செடுத்தாச்சு. இதுக்கு வந்து நான் நெக்ஸ்ட் ஆட் பண்ண போகிறது சுக்கு பவுடர் ஆட் பண்ணிக்கொள்ள போகிறேன். சுக்கு பவுடர் பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. சுக்கு பீஸாக யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் எல்லா மசாலாவோடையும் சேர்த்து இதையுமே வந்து கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிகிட்டே பிளெண்டர் பண்ணிக்கொள்ளுங்க. சிம்பிளான ஸ்டெப்ஸில் வந்து நம்ம சூப்பரான மசாலா டீ பவுடர் வந்து ரெடி ஆகியாச்சு. முக்கியமாக இந்த பவுடர் நம்ம அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா வந்து ஒரு நல்ல ரீஃப்ரெஷ்மெண்ட் ஒன்று கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடே மணக்கூடிய மாதிரி நல்ல ஒரு வாசமும் இருக்கும். ஸோ இந்த மசாலா டீ பவுடரை வச்சு நான் உங்களுக்கு ஒரு மசாலா டீயும் போட்டே காட்டிடுறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் டீ கப் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் யூஸ் பண்ணுற டீ கப்பில் ஒரு 3 கப் மாதிரி பால் எடுத்திருக்கேன். 3 கப் பாலுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேயிலை சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா டீ பவுடரில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் இதுக்கு சேர்த்தாலே போதும். நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ் மில்க்லலாம் டீ ஊற்றும் போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றுறது ஒரு மெத்தடாக இருந்தாலும் நம்ம தண்ணி சேர்க்காம இந்த மெத்தடில் ஊற்றினோன்னா டீ வந்து நல்லா திக்காகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம நீங்கள் டீ செய்யும் போது ஃப்ளேமை வந்து நல்லா குறைச்சி வச்சு நீங்கள் இதை ஹீட் பண்ணிங்கன்னா டீ வந்து நல்லா கலராக வந்துடும்.
ஸோ ஸ்லோ ஃப்ளேமில் வந்து பால் வந்து நல்லா பாயில் ஆகிருக்கு. அதில் டீயும் வந்து நல்லா கலர் வந்திருக்கு. இந்த டைமில் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கொள்வோம். நான் 3 கப்ஸ் பாலுக்கு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் சுகர் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதை சேர்த்துட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம மசாலா டீவை சர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த டீயை நீங்கள் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண டைமில் இருந்தே உங்களுக்கு ஒரு நல்ல ரீஃப்ரெஷ்மெண்ட் ஒன்று கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இந்த டீ பவுடரை வந்து நம்ம கொஞ்சமான குவான்டிட்டியில் செஞ்சுருந்தாலும் நான் இன்னைக்கு கூட செஞ்சிருக்கக்கூடிய இந்த மெஷர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது உங்களுக்கு ஒரு 20 டைம்ஸாலும் ஒரு டீ ஊற்றுறதுக்கு போதுமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூப்பரான மசாலா பவுடரை வந்து நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா வரக்கூடிய நோம்பில் கூட அப்பப்போ டயர்டாகிற டைமில் இந்த மாதிரி டீ போட்டு குடிங்க, உடனே வந்து ரிஃப்ரெஷ் ஆயிடுவீங்க. So see you soon with another vlog.